கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் இறுதி நாள் முப்பதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் நம்மை அருமையாய் வழிநடத்தி பாதுகாத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே நாம் கோடி கோடி நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் கடவுளின் கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் நாம் இன்றளவும் நாம் சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாப்போடும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு அருளி செய்கிற எல்லா நன்மைகளையும் எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு சோர்வு எப்பொழுதெல்லாம் ஏற்படும் என்றால், நாம் நிர்ணயித்து வைத்திருந்த விருப்பங்கள் எப்பொழுது நிறைவேறாமல் தாமதமாகிறதோ அந்த நேரத்திலே நமக்கு சோர்வு உண்டாகிவிடும். அப்படியானால் எல்லோருக்குமே எல்லாமே கிடைப்பதில்லை. அது முதல் காரியம். இரண்டாவது, கடவுள் நமக்கு எது நன்மையோ அதைத்தான் நமக்கு அவர் கொடுப்பார். இரண்டாவது, நாம் கடவுளின் பிள்ளைகளாக இருந்தோம் என்றால் கடவுள் நமக்கு எது நன்மை கொடுக்குமோ அந்த விருப்பங்களை மாத்திரம்தான் நமக்கு அனுமதிப்பார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் சோர்வாய் இருப்பது நாமே நமக்குள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு காரியம். ஒவ்வொரு நாளும் நாம் சில விருப்பங்களை நாம் நிர்ணயித்து விடுகிறோம். அந்த விருப்பங்கள் நிறைவேறினால் சந்தோஷம், நிறைவேறாவிட்டால் அது நிறைவேறும் வரை நாம் எப்பொழுதும் சோகமாகவே சோர்வாகவே இருப்போம். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணங்களை இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், நான் நினைப்பதுதான் நடக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டுப்பாட்டிற்குள் நீங்கள் வைப்பது உங்களை சோர்வாக்கிவிடும். ஒவ்வொரு நாளும் நமது விருப்பங்களை, நமது எண்ணங்களை ஃப்ரீயாக நீங்கள் விட்டு பாருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த டென்ஷனும் வராது, எந்த சோர்வும் வராது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்மை படைத்த தேவன் ஒரு காக்கைக்கும் ஒரு குருவிக்கும் அதோடைய தேவைகளை சந்தித்து கொண்டிருக்கிற தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்காமல் இருப்பாரா? நாம் அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறோமே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோமே. அப்படியானால் நிச்சயமாகவே என்னுடைய விருப்பங்களை கடவுள் நிறைவேற்றுவார். எனக்கு எது நன்மையோ அந்த அனைத்தையும் கடவுள் எனக்கு நிச்சயமாகவே கொடுப்பார் என்ற உறுதியோடு நாம் இருந்தால் போதும், நமக்கு சோர்வு இருக்காது. இந்த நொடி வரை நீங்கள் எந்த காரியத்தின் நிமித்தம் சோர்வாய் இருந்தீர்களோ அந்த காரியங்களை, அந்த வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை கடவுள் இன்று உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஆகவே இது நாள் வரை அந்த காரியத்தின் நிமித்தம், அந்த தாமதத்தின் நிமித்தம் உங்களுக்கு இருந்த சோர்வை இன்று இயேசு மகாராஜா நீக்கி போடுவார். சோர்ந்த உள்ளங்களுக்கு உற்சாகம் கொடுக்கிற தேவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆகவே நம்முடைய விருப்பங்களையும் இனிமேல் சரியான முறையில் கடவுளின் சித்தத்தின்படி நாம் ஒப்பு கொடுத்தால் போதும், நமக்கு எந்த சோர்வும் இனிமே அணுகாது. ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக எங்களுக்கு இது நாள் வரை இருந்த எல்லா சோர்வுகளையும் இன்று நீங்கள் நீக்கி போட்ட மகா பெரிய தயவிற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இயேசு மகாராஜாவின் பரிசுத்தமுள்ள கரங்களிலே சிறப்பாக இன்று தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒரு பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் தகப்பன் இந்த புதிய ஆண்டிலே சந்தித்து எல்லா ஆசீராலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை உற்சாகமாக வாழ, நாம் நம்முடைய ஓட்டத்திலே ஓட கடவுள் விரும்புகிறார். ஆகவே அவரின் மீது நாம் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாய் வாழும் பொழுது நமக்கு எந்த சோர்வும் கடவுள் அனுமதிக்க மாட்டார். ஆமேன். God bless you.